காக்கா தூக்கு மாட்டிட்டு சாகுமா? என்னங்க இதை கேட்டதும் உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கா? முதல்ல இதை படிக்கும்போது எனக்கும் ஆச்சரியமா தாங்க இருந்துச்சு. ஆனா இந்த வீடியோவை நீங்க முழுசா கேட்டீங்கன்னா அதுக்கான ரீசனையும் அது ஏன் தற்கொலை பண்ணிக்குது அப்படிங்கிற காரணத்தை நாம முழுசா தெரிஞ்சுக்கலாம். காகம் மனிதர்களைப் போலவே தற்கொலை செய்து கொள்ளும். காகத்தின் ஆயுட்காலம் நான்கு வருடம். பெண் காகம் ஆண் காகத்தை நேசித்து, அதாவது அண்டங்காக்கையுடன் உறவு வைத்து கூடு கட்டி தனது முட்டைகளை அடை காக்கும். அப்போது பெண் காகம் எக்காரணத்தை கொண்டும் கூட்டை விட்டு வெளியே போகாது. பெண் காகத்திற்கு ஆண் காகம்தான் உணவு கொடுக்கும். அடைகாக்கும் அந்த நாற்பது நாட்களில் பெண் காகம் தண்ணீரே குடிக்காது. முட்டையிலிருந்து குஞ்சுகள் வெளிவந்தவுடன் தனது துணையான ஆண் காகத்தை பெண் காகம் வெறுக்க ஆரம்பிக்கும். குஞ்சுகளுக்கு சிறகு முளைக்கும் வரை அதற்கு பெண் காகம்தான் இரை கொடுக்கும். ஆண் காகத்தை முழுமையாக வெறுத்து அதை கொத்தி கொத்தி விரட்டிவிடும். அதற்கு பிறகு ஆண் காகத்துடன் சேரவே சேராது. இறுதியில் ஆண் காகைக்கு தனிமையே கிடைக்கும். தனிமையின் கொடுமையில் ஆண் காகம் மரக்கிளைகளில் அல்லது மின்சார கம்பிகளில் வாகனங்களிலும் தன்னைத்தானே காயப்படுத்திக் கொண்டு இறந்துவிடும். பறவை இனத்திலேயே தன் இனத்தின் ஒன்று இருந்தால் அதற்கு ஒப்பாரி வைக்கும் ஒரே பறவை காகம் மட்டும்தான். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.